ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் ஆவணி மாதம் அனுஷ நட்சத்திரம். ஸ்ரீமன்னாதமுனிகள், ஸ்ரீ பராசர பட்டர், வேதவியாச பட்டர், ஸ்ரீராம பிள்ளை ஆகியோருடைய மாத நட்சத்திரம். ஸ்ரீ பராசர பட்டர் பற்றிய குறிப்புகள். அவதார ஸ்தலம் திருவரங்கம். திருநக்ஷத்திரம் வைகாசி அனுஷம். தேவியார் திருநாமம் மன்னியம்மன். இவர் செய்தருளிய நூல்கள் ஸ்ரீரங்கராஜஸ்தவம், பூர்வ உத்தர சதகங்கள், ஸ்ரீ குணரத்ன கோஷம், சஹஸ்ரநாம பாஷ்யம், கிரியாதீபம், அஷ்டஸ்லோகி, சதுஸ்லோகி, த்விஸ்லோகி, தனிஷ்லோகி ஆகியன. ஸ்ரீ பராசர பட்டருடைய குமாரர் உத்தண்ட பட்டர். உத்தண்ட பட்டருடைய குமாரர் பராசர பட்டர். பராசர பட்டர் குமாரர் பட்ட பராசரர். பட்ட பராசரர் குமாரர் ஸ்ரீரங்க பட்டர். ஸ்ரீரங்க பட்டர் குமாரர் சுதர்சன பட்டர். சுதர்சன பட்டர் குமாரர் ஸ்ரீரங்கராஜ பட்டர். ஸ்ரீரங்கராஜ பட்டர் குமாரர் திருவேங்கட பட்டர். ஸ்ரீ பராசர பட்டர் திருவடிகளில் ஆசிரயித்திருந்த முதலிகள் நஞ்சீயர், நலந்திகழ் நாராயணஜீயர், கடகத்து பிள்ளை, அம்மணி ஆழ்வான், வீர சிகாமணி வல்லபராயன், பல்லவராயன், பிள்ளை விழுப்பரையர், நம்பி கோவர்தனதாசர், செடியெடுத்த நல்லான் முதலானவர்கள். இவருக்கு அமைந்த தனியன் மற்றும் வாழி திருநாமம் பட்டர் விஷயமாக நஞ்சீயர் அருளி செய்தது. ஸ்ரீ பராசர பட்டார்யா ஸ்ரீரங்கேஷ புரோஹிதா ஸ்ரீவத்சாங்க சுத ஸ்ரீமான் ஸ்ரேயசே மேஸ்து பூயசே. நம்பெருமாளுக்கு புராணம் வாசிக்கும் கைங்கரியம் உடையவரும் கூரத்தாழ்வானுடைய திருக்குமாரரும் ஸ்ரீ வைஷ்ணவ லக்ஷ்மி எப்போதும் பொருந்த பெற்றவருமான ஸ்ரீ பராசர பட்டர் அடியேனுக்கு மிகவும் அதிகமான நன்மையின் பொருட்டு ஆகுக. பட்டர் எனக்கு மிகவும் நன்மை அளிக்க வேண்டும் என்க.
வாழி திருநாமம். தென்னரங்கர் மைந்தனென சிறக்க வந்தோன் வாழியே. திருநெடுந்தாண்டகப் பொருளைச் செப்புமவன் வாழியே. அன்னவயல் புதூரான் அடிபணிந்தோன் வாழியே. அனவரதம் எம்பாருக்கு ஆட்செய்வோன் வாழியே. மன்னு திருக்கூரனார் வளமுரைப்போன் வாழியே. வைகாசி அனுடத்தில் வந்துதித்தான் வாழியே. பண்ணு கலை நால்வேதப் பயன் தெரிந்தோன் வாழியே. பராசரனாம் சீர்பட்டர் பாருலகில் வாழியே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.